நேர்களுக்கு அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். இதில் மிக முக்கியமான விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த வாரத்திலே இந்த செம்மணி மனித புதைகுழியினுடைய மிக முக்கியமான இரண்டு அறிக்கைகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த அறிக்கைகள் நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே இந்த செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளை மேற்கொண்டு வருகின்ற தொல்லியல் துறை தடயவியல் பேராசிரியராக இருக்கின்ற ராஜ் சோமதேவா அவர்கள், அத்தோடு சட்ட வைத்திய அதிகாரியாக இருக்கின்ற பிரணவன் ஆகியோருடைய அறிக்கைகள் இந்த நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்ட இடத்திலே, அதுவும் ராஜ் சோமதேவா அவர்களுடைய அறிக்கையின்படி பார்க்கின்ற போது இது ஒரு குற்றம் இடம்பெற்ற பிரதேசம் என்பது உறுதியாகுகின்றது என்ற விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்கள் தலைமையில் இடம்பெற்ற நீதவான் முன்னிலையில் தான் இந்த அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே இது குற்ற பிரதேசம் என்பது அங்கிருந்து மீட்கப்படுகின்ற சில ஆதாரங்கள் காட்டுகின்றது என்பதை ராஜ் சோமதேவா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு மீட்கப்படுகின்ற உடல்கள் பல பெண்களுடையது, சிறுமிகளுடையது என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது என்பது மிக மிக கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. இந்த செம்மணி மனித புதைகுழியிலே 65 உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. இதிலே பல பெண்களினுடையது என்று உறுதிப்படுத்தக்கூடிய சான்று பொருட்கள் கிடைக்கப்பட்டிருப்பதாக ராஜ் சோமதேவா அவர்கள் தன்னுடைய அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதிலே பெண்கள் அணிகின்ற இந்த சலங்கை அல்லது கொலுசு என்று சொல்லுகின்ற அப்படியான, அதாவது கால் சங்கிலிகள் என்று சொல்லப்படுகின்ற பொருட்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும், அத்தோடு பூமாலைகள் மீட்கப்படுவதாகவும், பெண்களுடைய ஆடைகள் மீட்கப்பட்டிருக்கின்றன என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இதிலே மீட்கப்பட்ட உடல்கள் பெரும்பாலானவை பெண்களுடையதாக இருக்கலாம் என்பது அவருடைய அறிக்கை கூறி நிற்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அத்தோடு S25, S48, S56 என்று சொல்லப்படுகின்ற உடற்பாகங்கள் சிறுவர்களுடைய, சிறுமிகளுடையதாக இருக்கலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. இதிலே பிரணவன் அவர்களுடைய அறிக்கையின்படி பார்க்கின்ற போது S25 என்று சொல்லப்பட்ட சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பேசப்பட்டு வந்த இந்த பாடசாலை பையோடு, நீல நிற பாடசாலை பையோடு, அதுவும் இந்த யுனிசெஃப் நிறுவனத்தினால் கொடுக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்பட்ட பாடசாலை பையோடு மீட்கப்பட்டிருந்த உடலங்கள் கிட்டத்தட்ட 4 தொடக்கம் 5 வயதை எட்டிய ஒரு சிறுமியினுடைய உடலாக இருக்கலாம் என்ற அடிப்படையிலே இந்த பிரணவன் அவர்கள் தன்னுடைய அறிக்கையையும் சமர்ப்பித்திருக்கின்றார். அத்தோடு இந்த S25 என்று சொல்லப்படுகின்ற அந்த உடற்பாகங்களும், S48 என்று சொல்லப்படுகின்ற உடற்பாகங்களும், S56 என்று சொல்லப்படுகின்ற உடற்பாகங்களும் கிட்டத்தட்ட ஒன்றாக, அதாவது கிட்டத்தட்ட நெருங்கிய நிலையிலே காணப்படுகின்றது என்றால் அதுவும் சிறுமிகளுடையதாகவே இருக்கலாம் என்பதுதான் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எனவே சான்று பொருட்களை வைத்து பார்க்கின்ற போது பல சிறுவர்கள் அல்லது சிறுமிகளுடையது என்று சொல்லப்படுகின்ற உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. பெண்களுடைய உடல்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த உடற்பாகங்களும் அதிகமாக இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அதோடு இரண்டு பொதிகளிலே, அதாவது இரண்டு பொதிகள் மீட்கப்பட்டிருந்ததாகவும் பொதி செய்யப்பட்டது போன்று அதிலே இருப்பதும் மனித உடல்கள் தான், அது குழந்தைகளுடையதாக இருக்கலாம் என்ற அடிப்படையிலும் அங்கே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிற விடயம் என்பது மிக பெரும் கவலைக்குரிய விடயங்களாக மாறியிருக்கிறது. எனவே இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரத்திலே சர்வதேசத்தினுடைய தலையீடு வேண்டும் என்ற அடிப்படையிலே தமிழ் மக்கள் சார்ந்த கோரிக்கைகள் பல முன்வைக்கப்படுகின்றது. ஏன் சிங்கள மக்கள், அதாவது சிங்கள பல அமைப்புகள் கூட இந்த விடயத்தை முன்வைக்கின்றார்கள். இங்கே இலங்கைக்குள்ளே இந்த விடயத்திற்கு அல்லது இந்த மனித புதைகுழி சார்ந்த அகழ்வு பணிகளுக்கு எந்த தீர்வும், நீதியான தீர்வு கிடைக்காது என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் முன்னைய அகழ்வுகள் இதற்கு மிக முக்கியமான சான்றுகளாக இருக்கின்றது. மன்னார் சதோசா புதைகுழியாக இருக்கலாம், மன்னார் திருகேஸ்வர புதைகுழியாக இருக்கலாம், அத்தோடு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியாக இருக்கலாம். எதுவுமே தீர்வு கிடைக்காத ஒன்றாக இருக்கின்றது. இது இலங்கைக்குள்ளே நடந்த இந்த ஆய்வுகள் என்பதனால். எனவே இப்போது சர்வதேசத்தினுடைய தலையீடு வேண்டும். சர்வதேசத்தினுடைய தலையீட்டோடு இந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்ற போதுதான் நிச்சயமாக இதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும் அல்லது இதற்கான ஒரு நியாயம் கிடைக்கும் என்ற அடிப்படையிலே தமிழர்கள் சார்ந்தும் அத்தோடு சிங்கள ஒரு சில அமைப்புகளும் இதனை சுட்டிக்காட்டி வருகின்றார்கள். எனவே இதற்கான போராட்டங்கள் கூட ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கொழும்பிலே இடம்பெற்றிருந்தது. இந்த போராட்டத்திலே சில குழப்பங்களும் இடம்பெற்றிருந்தது தெரிந்த ஒரு விடயம்தான். ஆனாலும் இதனை திசை திருப்பி விடுவதற்காக பல சிங்கள அமைப்புகள் சேர்ந்து இப்போது துரிதமாக செயற்பட்டு வருகின்றார்கள். அதாவது விடுதலை புலிகளால் செய்யப்பட்ட ஒன்று, விடுதலை புலிகளால் அவர்களுடைய மக்களை கொன்று புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த இடத்திலே கொன்று புதைக்கப்பட்டது சிங்கள மக்கள், அதுவும் விடுதலை புலிகளால் சிங்கள மக்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம் அதாவது வாய் கூசாமல் பொய்யை தென்னிலங்கையிலே இப்போது சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள் ஒரு சில இனவாதிகள் என்பதிலே மிக முக்கியமான விடயம். அதிலும் யாழ்ப்பாணத்துக்குள்ளே இருந்து கொண்டு ஒருவர் அவர்களோடு ஒட்டி கொண்டு செய்கின்ற வேலை என்பது மிக மிக கேவலமான வேலை என்பதுதான் இப்போது வரையிலே அவர் செய்கின்ற வேலைகளை பார்க்கின்ற போது தெரிகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இந்த செம்மணி மனித புதைகுழியிலே 65 உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற 21ஆம் தேதி அகழ்வு பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும். இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுடைய இரண்டாம் கட்ட நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதுவரையிலே 65 உடல்கள், இன்னும் பல உடல்கள் இருக்கலாம் என்று இந்த செய்மதி தொழில்நுட்பத்தினூடாக அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது குற்ற பிரதேசம் என்பது உறுதிப்படுத்தப்படும். அதாவது இந்த பிரதேசத்திலே குற்றம் இடம்பெற்றிருப்பதற்கான ஆதாரம் இருப்பதாக இந்த தொல்லியல் துறை தடயவியல் பேராசிரியராக இருக்கிற ராஜ் சோமதேவா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த பிரதேசம் என்பது ஒரு குற்றம் இடம்பெற்ற பிரதேசம் என்றால் நிச்சயமாக மனித உடல்கள் என்பது நல்லடக்க முறையிலும் அடக்கம் செய்யப்படவில்லை, ஒரு குற்றம் இடம்பெற்று அங்கே உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றன என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எனவே இந்த விடயத்தை மையமாக கொண்டு சர்வதேச விசாரணை நோக்கி இப்போது நகர்வுகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்ட போதுதான் இலங்கைக்குள்ளே, அதுவும் இலங்கை அரசாங்கத்தில் எல்லோரும் குறிப்பிடவில்லை, இந்த அரசாங்கம் சார்ந்த நீதி அமைச்சராக இருக்கிற ஹரசன நாணயக்கார குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த அகழ்வு பணிகளுக்கு எந்த தடையும் வராது, இந்த அகழ்வு பணிகளுக்கான நிதிகளும் ஒதுக்கப்படும், அத்தோடு இது தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்லப்படும் என்றும், அத்தோடு கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரம் அவர்களுடைய கருத்தும் அதாகத்தான் இருக்கின்றது. அத்தோடு நளிந்த ஜெயதிசவனுடைய கருத்தும் இதே கருத்து தான், இந்த அகழ்வு பணிகளுக்கு எந்தவித தடைகளும் ஏற்படாது, நீதி நிலைநாட்டப்படும் என்று சொல்லப்படுகின்ற போது வெளிவிவகார அமைச்சருடைய கருத்து கொஞ்சம் சர்ச்சையை ஏற்படுத்துகின்றது. அதாவது வெளி உள்ளக பொறிமுறையினூடாகத்தான் இதற்கான அதாவது எந்தவித சர்வதேச தலையீடும் இருக்காது என்ற அடிப்படையில் அவர் பல நாட்களாகவே கருத்தை தெரிவித்து வருகின்றார். அதாவது சர்வதேசத்தினுடைய தலையீட்டோடு விசாரணைக்கு அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த மனித புதைகுழி விவகாரம் எதிர்வருகின்ற 21ஆம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்படுகின்ற போதுதான் வெறுமனே 65 அல்லது இந்த கிருசாந்தி படுகொலையிலே மரண தண்டனை அனுபவித்து வருகின்ற இராணுவ அதிகாரி சொன்ன, இந்த சோமரத்ன ராஜபக்சன் சொல்லப்படுகின்ற இராணுவ அதிகாரி சொன்ன 400 தொடக்கம் 600 பேர் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தினுடைய பல பகுதிகளிலும் விசாரணை என்ற போர்வையிலே அழைத்து வரப்பட்டவர்கள் கொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே பல உடல்கள் பெண்களுடையது என்று சொல்கின்ற போதுதான் இன்னும் இன்னும் மனதிலே மிக மிக பெரும் குமுறல்களை ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது. அதுவும் சிறுமிகளுடையது என்று சொல்லுகின்ற போதுதான் எந்த பாடசாலைக்கு சென்றவர்களோ எந்த வகுப்புக்கு சென்றவர்களோ என்ற அடிப்படையிலே இப்போது தீவிரமாக எல்லோருமே சிந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கான நீதி கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, தலைவர் பிரபாகரன் அவர்கள் உயிரிழந்து விட்டார் என்று இப்போது ஒரு தரப்பும், அவர் உயிரோடு தான் இருக்கின்றார் என்ற அடிப்படையிலே இன்னும் ஒரு தரப்பும், இன்னும் ஒரு தரப்பு அவர் இருந்தாலும் இல்லை என்றாலும் இதை பற்றி நாங்கள் பேசாமல் இருப்பது நன்றாக இருக்கும் என்ற அடிப்படையில் இப்போது பல்வேறுபட்ட பகுதிகளாக இப்போது பிரிந்து செயற்படுகின்றார்கள். இலங்கைக்குள்ளே இது அந்த அளவிற்கு தாக்கம் செலுத்தவில்லை. புலம்பெயர்ந்து தமிழர்கள் வாழுகின்ற இந்த ஐரோப்பிய அதே போன்று கனடா போன்ற நாடுகளில் இது தீவிர பேசுபொருளாக மாறி வருகின்றது, மாறிக்கொண்டே இருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அவர்களுக்குள்ளே மிக பெரும் பிரச்சனைகள் இப்போது உருவாகி சமூக வலைத்தளங்களை பார்க்கின்ற போது கொஞ்சம் கவலையாக இருக்கின்றது. தலைவர் உயிரோடு இருக்கின்றார், தலைவருடைய மகள் உயிரோடு இருக்கின்றார், மனைவி உயிரோடு இருக்கின்றார் என்று ஒரு தரப்பு, அவர்கள் இறந்து விட்டார்கள், அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தப் போகின்றோம், அஞ்சலி செலுத்தப் போகின்றோம் என்று இன்னும் ஒரு தரப்பு என்று இழுபறி நிலை இப்போது தொடர்ச்சியாகவே நிலவி வருகின்றது. இதிலே மிக மிக முக்கியமான விடயத்தை கருத்திலே கொள்ள வேண்டும். சிலர் கேட்பார்கள் கேள்வி, ஆப்பிரிக்க நாடுகள் ஏன் இன்னும் வளர்ச்சியடையாமல் இருக்கின்றது, இன்னும் அந்த நாடுகள் ஏன் பட்டினி சாவிலே கடந்து கொண்டிருக்கின்றது என்பதை கேட்பார்கள். அதேபோன்று ஐரோப்பிய நாடுகள் ஏன் இப்படி வளர்ச்சி அடைந்து கொண்டு செல்கின்றது என்று கேட்பார்கள். இதற்கு ஒரே ஒரே காரணம்தான், இந்த ஆப்பிரிக்க நாடுகளுக்குள்ளே அவர்களுக்குள்ளே ஒற்றுமையிலே, அதாவது அவர்கள் தங்களுடைய இன ரீதியாக சின்ன சின்ன பழங்குடி இனங்கள் தங்களுக்கு இடையிலே எப்போது மோதல்களையும் முறுகல்களையும் ஏற்படுத்தி கொண்டு அவர்களை ஒன்றிணைக்க முடியாமல் இருக்கின்றது. இதனால் தான் அந்த இடம் அந்த அளவுக்கு பின்தங்கிய நிலையிலே இருக்கின்றது. ஆனால் ஐரோப்பிய நாடுகளை இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைகின்றது என்றால் அவர்கள் தேசியவாதம் ஒன்றை கட்டி எழுப்பி அவர்கள் எத்தனை இனமாக பிரிந்திருந்தாலும் தேசியவாதத்திற்குள்ளே கொண்டு வந்ததனால் எல்லோருமே அந்த ஒரு கொள்கைக்குள்ளே ஒன்றிணைந்து விடுகின்றார்கள். எனவே எங்களுடைய தமிழர்களுக்குள்ளும் இப்போது ஒற்றுமை இல்லாமல் சென்று கொண்டிருக்கின்றது. எனவே சுடுகாடாக போய்விடுமோ தமிழர்கள் நிலை, இந்த நிலையால் தான் நாங்கள் இப்போது இந்த நிலையிலே இருக்கின்றோம் என்பது மிக முக்கியமான விடயம். எனவே இப்போதும் பிளவுகள், அதாவது இதற்கு முன்னர் சாதிய ரீதியான பிளவுகள் இருந்தது, இப்போது தலைவரை மையமாக கொண்ட பிளவுகள் இப்போது வெளிநாட்டிலே, இலங்கைக்குள்ளே அந்த அளவுக்கு இது தாக்கம் செலுத்தவில்லை. காரணம், இங்கே பேச முடியாது, பேசினால் சில விசாரணைகள் இடம்பெறும் என்பதனால் இங்கே பேசவில்லை. அதுவும் பேசக்கூடியவாறு இருந்தால் இங்கும் பிரச்சனைகள் தொடரும். ஒவ்வொரு ஒரு கலந்துரையாடல்களிலும் ஒவ்வொரு ஒரு நினைவேந்தல்களிலும் அடிவாடுகள் இடம்பெறும் இங்கும் என்பது மிக முக்கியமான விடயம். ஆனால் இங்கே அதை பற்றி பேச முடியாது என்பதனால் இங்கே அதை பற்றி பெரிதாக பொது வழிகளிலே பேசிக்கொள்ளவில்லை. ஆனால் வெளிநாடுகளிலே இது தீவிர பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர், பழைய அதாவது தொடக்க கால உறுப்பினர் என்று சொல்லப்படுகின்ற பசீர் காக்கா என்று சொல்லப்படுகின்ற அவர் இப்போது தன்னுடைய கருத்தொன்றை முன்வைத்திருக்கின்றார். தலைவர் உயிரோடு இல்லை என்பதையும் அவர் இப்போது சுட்டிக்காட்டியிருக்கின்றார். காரணம், தலைவருக்கு இப்போது வீரவணக்கம், அஞ்சலி நிகழ்வுகள், அதோடு அவருடைய பெயரை வைத்துக் கொண்டு பணம் சம்பாதிக்கின்ற வேலைகள் எல்லாம் இடம்பெற்று வருகின்றது என்ற அடிப்படையிலே இப்போது அவரும் தலைவர் உயிரோடு இல்லை என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இப்போது இந்த விடயங்களும் தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. தலைவர் உயிரோடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவருடைய சிந்தனை, அவருடைய கொள்கை, அவருடைய எண்ணம் அவரை சரியான இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். ஆனால் நாங்கள் அதை விமர்சனம் செய்து அதை பற்றி இழிவு, அதாவது அந்த விடயத்தை நாங்கள் இழிவுபடுத்த நினைப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். கொஞ்சம் அமைதியாக இருந்தால் அவர் இருந்தால் வருவார், இல்லை என்றால் அவருடைய சிந்தனை அவரை சரியான இடத்திற்கு கொண்டு சேர்க்கும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இப்படித்தான் வரலாற்றிலே பலருக்கு நடந்திருக்கின்றது. எனவே இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இதை மையமாக வைத்துக் கொண்டு அதுவும் விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர்களே தங்களுக்குள்ளே பிளவுபட்டுக் கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. சில தரப்பு குறிப்பிடுகின்றது, விடுதலை புலிகளுக்கு மீண்டும் ஒரு தலைவரை உருவாக்கப் போகின்றோம், தலைவரை அறிவிக்கப் போகின்றோம் என்ற அடிப்படையிலும் சில சமூக வலைதளங்களில் செய்திகள் வந்து கொண்டிருப்பது ஒரு மிக மிக கவலைக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விடயம், அதாவது அவர் இருக்கின்றார் இல்லை இருக்கின்றவருக்கு என்றால் அவருக்கு நிதி சேகரிப்போம், இல்லை என்றால் அவருக்கு வீரவணக்கம் செலுத்துவோம் என்பதை எல்லோரும் இந்த கருத்தை கொஞ்சம் கையை விட்டு அவருடைய கொள்கை அல்லது அவருடைய சிந்தனை, தலைவர் ஒரு கலந்துரையாடல் அல்லது ஒரு நேர்காணலை குறிப்பிட்ட விடயம், என் மீது மட்டும், அதாவது நான் விடுதலை புலிகளின் தலைவர் என்று என் மீது மட்டும் பழியை போட்டுவிட்டு நீங்கள் தப்பிக்கொள்ள முடியாது, ஒவ்வொரு தமிழருக்கும் கடமை இருக்கின்றது இந்த நாட்டின் விடிவுக்காக என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். எனவே ஒவ்வொரு தமிழரும் அதை நோக்கி நகர்ந்தால் சிறப்பாக இருக்கும். இந்த தேவையற்ற விடயங்களை கதைப்பதை விடுத்து எங்களுடைய விடிவுக்கு ஒரு சிறிய அளவேனும் எங்களால் பங்காற்ற முடியும் என்று நாங்கள் நகர்ந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்காக தொடர்ச்சியாகவே இந்த குரலற்றவர்களின் குரல் அமைப்பானது கையெழுத்து போராட்டம் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் மன்னாரிலே இடம்பெற்றிருந்தது. அதோடு சில மாதங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தினுடைய பல பகுதிகளிலும் இடம்பெற்றிருந்தது. கிழக்கு என்று, அதோடு கொழும்பு என்று பல பகுதிகளிலும் இந்த கையெழுத்து போராட்டங்கள் தொடர்ச்சியாகவே இடம்பெற்று வருகின்றது. அதாவது அரசியல் கைதிகளின் விடுதலை என்ற நோக்கோடு. எனவே இப்படி அந்த விடயத்தை அவர்கள் முன்னகர்த்தி செல்கின்ற போதுதான் இப்போது 17 வயதிலே கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேலாக அரசியல் கைதிகளாக பலர் இருக்கின்றார்கள். அதோடு இன்றும் விடுதலை செய்யப்படாமல், அதுவும் அவர்கள் குற்றமே இழைக்காமல் அவர்கள் அரசியல் கைதிகளாக பயங்கரவாத தடை சட்டத்திலே இப்போதும் கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்றார்கள். அவர்களுடைய விடுதலை வேண்டி இப்போது குரலற்றவர்களின் குரல் அமைப்பு ஒரு வித்தியாசமான ஒரு போராட்டம் ஒன்றை இப்போது முன்னெடுத்திருக்கின்றார்கள். அதாவது ஒரு குவளை தண்ணீர் என்ற அடிப்படையிலே, இப்போது ஒரு குவளை தண்ணீர் உவந்து என்ற அடிப்படையிலே அந்த போராட்டம் இப்போது திருநெல்வேலி பகுதியிலே இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த போராட்ட காலங்களிலே விடுதலை புலிகளுக்கு ஆதரவு வழங்கி இருக்கலாம், விடுதலை புலிகளுக்கு பற்றி வாங்கி கொடுத்திருக்கலாம், அதோடு அவர்களுக்கு உணவு கொடுத்திருக்கலாம் என்ற அடிப்படையிலும் பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். அவர்கள் எந்த குற்றமும் இழைக்காதவர்கள். இந்த அரசாங்கத்திலாவது, அதாவது எல்லா அரசியல் கைதிகளும் விடுவிக்கப்படுவார்கள் என்று இந்த அரசாங்கம் ஆட்சியை பொறுப்பேற்றிருந்தது. எனவே இந்த அரசாங்கத்திலேனும் விடுவிக்கப்பட வேண்டும் என்று அவர்களும் நூதனமான போராட்டங்களை இப்போது முன்னெடுத்து வருகின்றார்கள்.
அடுத்ததாக மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த எக்னலிகொட கொலை விவகாரம் இப்போது மீண்டும் ஒரு திருப்பு முனையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது நான் சொல்ல வேண்டும். இதற்கு காரணம் என்ன என்று பார்க்கின்ற போது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் நீதிமன்றத்திலே அதுவும் சட்டமா அதிபர் ஒரு நம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அந்த காலப்பகுதியிலே இந்த எக்னலிகொட கொலை வழக்கு சார்ந்த அந்த காலப்பகுதியிலே விசாரணைகளை மேற்கொண்டு கொண்டிருந்த இப்போதைய குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினுடைய பணிப்பாளராக இருக்கின்ற சாணி அபயசேகர் அவர்கள் வாக்குமூலம் வழங்கப் போகின்றார் என்ற செய்தி இப்போது வெளியாகி இருக்கின்றது. இதற்கு முன்னர் இந்த சாணி அபயசேகரவாக இருக்கலாம், ரவி செனுவிரத்னவாக இருக்கலாம், எல்லோருமே கடுமையாக இதற்கு முன்னர் இருந்த ஆட்சியாளர்களால் கடுமையாக அடி வாங்கியிருந்தார்கள். பதவி நீக்கம் செய்யப்படுதல், அவர்களுக்கு அச்சுறுத்தல் என்று பலதரப்பட்ட விடயங்கள் தொடர்ச்சியாகவே இடம்பெற்று வருகின்ற போதுதான் இப்போதைய அரசாங்கம் மீண்டும் அவர்களை அந்த பொறுப்புகளுக்கு கொண்டு வந்திருக்கின்றது. அப்படி கொண்டு வந்தது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு மாத்திரமல்ல, இந்த ஊடகவியலாளர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்ட விடயம், அதிலும் இந்த எக்னலிகொட அவர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்ட விடயம் சார்ந்து அவர்தான், அதாவது இப்போதைய குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினுடைய பணிப்பாளராக இருக்கின்ற சாணி அபயசேகர் தான் 2015 காலத்திலே இது சார்ந்த விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார். அவர் நடத்திய விசாரணைகளிலே தான் 9 இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள், குறிப்பாக இராணுவ அதிகாரி, அதுவும் இந்த கிரிந்தலை என்று சொல்லப்படுகின்ற பொலனறுவையில் இருக்கின்ற இராணுவ முகாமினுடைய கட்டளை அதிகாரியாக இருந்த லெப்டினன்ட் கேர்னல் தரத்திலே இருந்த இந்த இராணுவ அதிகாரியான சம்மி குமாரரத்ன என்று சொல்லப்படுகின்ற நபர் தான் இதனுடைய மிக முக்கியமான சூத்திரதாரி. அதோடு அவரோடு சேர்ந்து 8, மொத்தம் அவரோடு சேர்த்து 9 இராணுவ புலனாய்வாளர்களும் இதற்கு உடந்தையாக இருந்தார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது அவர்களும் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டிருந்தார்கள் அந்த காலகட்டங்களிலே. எனவே மீண்டும் இப்போது இந்த சாணி அபயசேகரவை பொறுப்புக்கு கொண்டு வந்ததன் காரணமே இது சார்ந்த விசாரணைகளை மேற்கொள்வதற்குத்தான். இந்த விசாரணைகள் சாணி அபயசேகர் அவர்கள் மேற்கொண்ட விசாரணைகளிலே இந்த பொலனறுவையிலே இருக்கின்ற கிரிந்தலை என்று சொல்லப்படுகின்ற இராணுவ முகாமுக்கு இந்த எக்னலிகொட அவர்கள் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். கைகால்கள் கட்டப்பட்ட நிலையிலே கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். அதன் பின்னர் இந்த பொலனறுவை மற்றும் மட்டக்களப்பு செல்கின்ற வீதியிலே இருக்கின்ற இந்த வெலிகந்த என்று சொல்லப்படுகின்ற முகாமுக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். அதன் பின்னர் அவருக்கு என்ன நடந்தது என்பது தெரியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. அதன் பின்னர் என்ன நடந்தது என்பதை பிரியசாந்த என்று சொல்லப்படுகின்ற நியூசிலாந்திலே இப்போது வசித்து வருகின்ற ஒரு முன்னாள் கடற்படை சிப்பாய் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். அவரை சுட்டு எருமை தீவிலே, அதாவது எக்னலிகொடவை சுட்டு எருமை தீவிலே புதைத்து விட்டோம், இதற்கு உத்தரவிட்டது அப்போதைய ஒரு அமைச்சினுடைய செயலாளர் என்ற அடிப்படையிலும், எனவே அவரை சுட்ட இராணுவ வீரர் ஒரு குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் 2012 காலப்பகுதியில் உயிரிழந்து விட்டார் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த விடயங்கள் அத்தனையும் விசாரித்தது யார் என்று பார்க்கின்ற போது இந்த சாணி அபயசேகர். எனவே இப்போது இந்த சாணி அபயசேகரவை இப்போது ரவி செனவிரத்ன போன்றவர்களை இப்போது இந்த பதவி நிலைகளுக்கு கொண்டு வந்து இந்த வழக்கை இப்போது மீண்டும் தூண்டிவிட்டிருக்கின்றார்கள் இந்த அரசாங்கம். அதிலும் சாணி அபயசேகர நீதிமன்றத்திலே சாட்சியம் அளிக்கப் போகின்றார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் யாழ்ப்பாணத்திலே அதுவும் சமூக செயற்பாட்டாளர்கள், முன்னிலை சோசலிச கட்சியினுடைய செயற்பாட்டாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த Lalith மற்றும் குகன் ஆகியோர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருந்தார்கள். இது யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் இடம்பெற்ற கடத்தல் காணாமலாக்கப்பட்ட விடயமாகும். எனவே இதன் பின்புலத்திலே கோட்டாபய ராஜபக்ச இருக்கலாம் என்ற செய்திகள் பல நாட்களாகவே பரவி வந்தது. அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் என்ற அடிப்படையிலே கோட்டாபய ராஜபக்ச யாழ்ப்பாண நீதிமன்றத்திற்கு வந்து சாட்சியம் அளிக்க வேண்டும் என்று சொல்கின்ற போது 3 முறை இதை தட்டி கழித்து விட்டார் இந்த கோட்டாபய ராஜபக்ச. முதல் முறை அவர் தனக்கு உயிரச்சுறுத்தல் இருக்கின்றது, யாழ்ப்பாணத்திற்கு வர முடியாது என்ற அடிப்படையில் அதை தட்டி கழித்து விட்டார். அப்படி அவர் 3 முறை இதை இப்போது தட்டி கழித்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தை தவிர வேறு எந்த நீதிமன்றத்திலும் நான் சாட்சியம் அளிக்க தயார் என்பதையும் இப்போது கோட்டாபய ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த வழக்கு மீண்டும் விசாரிக்கப்பட போகின்றது என்பதை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். இந்த லலித் மற்றும் குகன் ஆகியோர் எப்படி கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், அதிலும் இந்த நீர்வேலி பகுதியிலே வைத்துத்தான் அவர்கள் கடத்தப்பட்டதாக ஒரு செய்தி, அதாவது மக்களினுடைய வாக்குமூலம் தெரிவிப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதன் பின்புலத்திலே இராணுவ புலனாய்வாளர்கள் தான் இருக்கின்றார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்போது எங்களுடைய பகுதிகளிலே கடத்தல், காணாமலாக்கப்படுதல், வெள்ளைவான் விடயங்களுக்கு பின்னால் இராணுவத்தினுடைய புலனாய்வு பிரிவு இருக்கின்றது என்ற அடிப்படையிலே தான் காது செவிவழி கதைகளாக நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தோம். எனவே அதன் அடிப்படையிலே இப்போது கோட்டாபய ராஜபக்ச மீது இந்த வழக்கு திரும்பலாம் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எனவே மீண்டும் அந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட போகின்றது, நீதி நிலைநாட்டப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதே போன்று யாழ்ப்பாணம், அதாவது யுத்தம் இடம்பெற்ற போது விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாடு தவிர்ந்த இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்த தமிழர் பகுதிகளிலே பல கடத்தல்கள், காணாமலாக்கப்படுதல், திடீரென வீட்டு கதவை தட்டி வீட்டில் இருந்தவர்களை அழைத்து சென்றார்கள். இன்று வரையிலே அவர்கள் திரும்பவில்லை. இப்படியான விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றது. நேரடியாக இராணுவமே வந்து அழைத்து செல்லும், ஆனால் அவர்கள் இன்றும் வீடு திரும்பாத நிலை காணப்படுகிறது. எனவே இதையும் இந்த அரசாங்கம் விசாரிக்குமாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த நாட்டுக்கான தேசிய அமைப்பு என்று சொல்லப்படுகின்ற அமைப்பு இப்போது தென்னிலங்கையிலே ஒரு மிக பெரும் போராட்டம் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் இந்த கொலைகள், அதாவது செம்மணி மனித புதைகுழிக்கு எதிரானதே என்று சொல்லலாம். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, செம்மணி மனித புதைகுழியிலே அரசாங்கம் அதுவும் யுத்தத்தை முன்னு தலைமை தாங்கி நடத்தியவர்களுக்கு எதிராக இதை திருப்புவதற்கு ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றது. இந்த காலப்பகுதி 30 ஆண்டு யுத்தத்தின் போது அரசாங்கம் மட்டும்தான் இந்த பிழையை செய்தது, விடுதலை புலிகளும் பல சிங்கள மக்களை கொலை செய்திருக்கின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். விடுதலை புலிகள் சிங்கள மக்களை கொலை செய்தார்கள் என்ற அடிப்படையிலே இந்த செய்திகளிலும் நாங்கள் இன்னும் பார்க்கவில்லை, இருக்குமோ தெரியவில்லை. மாறாக அதை அங்கே அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். விடுதலை புலிகளும் பல கொலைகளை செய்திருக்கின்றார்கள், பலரை கொன்று புதைத்திருக்கின்றார்கள். எனவே அது சார்ந்தும் விசாரணை நடத்த வேண்டும். எனவே சர்வதேச அமைப்புகள் அரசாங்கத்தை மட்டும் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து அதை தலைமை தாங்கியவர்களை மாத்திரம் குறிவைக்கின்றார்கள், இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இந்த மனித புதைகுழி விடயங்களிலே விடுதலை புலிகளுக்கும் தொடர்பு இருக்கின்றது, அவர்கள் சார்ந்தும் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது இதை தூண்டிவிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த செம்மணி மனித புதைகுழி என்றைக்கு வெளியே வந்ததோ அன்று தொடக்கம் தென்னிலங்கையிலே இருக்கின்ற ஒரு சில சிங்கள இனவாத அமைப்புகள் இப்போது கிளர்ந்தெழுந்திருக்கின்றார்கள். அதற்கு எதிரான கருத்துக்களைத்தான் அதிகமாக இப்போது பரப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமானவர் விமல் வீரவம்ச என்று சொல்லலாம்.
எனவே இப்படியானவர்கள் எல்லாம் இந்த மனித புதைகுழி என்று வெளிவந்ததோ அன்று தொடக்கம் தீவிரமான செயற்பாடுகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். அதுவும் இந்த அருண் சித்தார்த்தன் என்று சொல்லப்படுகின்ற இந்த திலித் ஜெயவீரனுடைய இந்த சர்வஜன அதிகாரம் என்று சொல்லப்படுகின்ற கட்சி சார்ந்த உறுப்பினர் பல காலமாகவே விடுதலை புலிகள் மீது பல பழிகளை போடுவதற்கு இப்போது அவர்கள் முனைந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் செய்ததை நீங்கள் வெளிக்கொண்டு வருவது, அதாவது யாரோ கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருந்தால் அது உண்மை என்றால் நிச்சயமாக அதை நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக வெளியே கொண்டு வருவது சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த செம்மணி மனித புதைகுழி விடயத்தை அப்படியே மழுங்கடிப்பதற்கும் அதை மூடி மறைப்பதற்குமான செயற்பாடு என்றால் அதனை கையை விட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பது எல்லோருடைய பொதுமக்களுடைய கருத்துமாக இருக்கின்றது. எனவே இதை நன்கு புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும் என்பது எல்லோருடைய கருத்து. இலங்கையில் இடம்பெற்ற அரசியல் நிகழ்வுகளின் தொகுப்புகளோடு பேசினோம். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.